Kanyakumari மாவட்டம் மருங்கூர் பேரூராட்சிக்குட்பட்ட அமராவதி விலை பகுதிக்குட்பட்ட 4740 எண் கொண்ட டாஸ்மாக் கடையை மூட வலியுறுத்தி மருங்கூர் பேரூராட்சி கழக செயலாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் மருங்கூர் பேரூராட்சி தலைவர் லட்சுமி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெசிம் முன்னிலை வகித்தார். முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் KT Pachaimal மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு டாஸ்மாக் கடையை உடனடியாக பொதுமக்கள் நலன் கருதி அகற்ற வேண்டும் என கோஷங்களை எழுப்பினார். ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் பேசும்போது, கன்னியாகுமரி மாவட்டம் மருங்கூர் பேரூராட்சிக்குட்பட்ட மருங்கூர் முதல் அமராவதி விளை செல்லும் சாலையில் 4740ஆம் எண் கொண்ட டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக பெண்கள் நலன் கருதி மாற்றியமைக்க மருங்கூர் பேரூராட்சி மன்றத்தில் கடையை அகற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த டாஸ்மாக் கடை மக்கள் அதிகமாக வசிக்கும் குடியிருப்புகளின் நடுவே அமைந்துள்ளது. அமராவதி விளை செல்லும் மக்களுக்கு பேருந்து வசதி இல்லாததால் அமராவதி விளை செல்லும் பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் இந்த டாஸ்மாக் கடையை கடந்துதான் நடந்து செல்கின்றனர். அப்போது சாலை ஓரங்களில் டாஸ்மாக் கடைக்கு வரும் நபர்கள் மதுபோதையில் நின்று கொண்டு பெண்களை கிண்டல் செய்வதும் பள்ளி குழந்தைகளை பயமுறுத்தும் வகையிலும் நடந்து கொள்வதால் பள்ளி குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. பேரூராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கன்னியாகுமரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஆட்சியரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெசி முத்துக்குமார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எம்எல்ஏ தளவாய் சுந்தரம், மருங்கூர் பேரூராட்சிக்குட்பட்ட டாஸ்மாக் கடையை அகற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தொடர் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ளப்படும், தேவையென்றால் நீதிமன்றத்தை அணுக இருப்பதாகவும் தெரிவித்தார். பேசிய அவர், திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டதாக பொய்க்கணக்கு கூறப்படுகிறது என்று தெரிவித்தார்.
14வது வார்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அமராவதி விளை என்ற சிற்றூரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற 4740 என்ற எண் கொண்ட டாஸ்மாக் கடையை அடைக்க வேண்டும் என்று இந்த ஆட்சி அமைவதிலிருந்து தொடர்ந்து அங்குள்ள மக்கள் குரல் கொடுக்கிறார்கள். அங்குள்ள பங்கு தந்தை குரல் கொடுக்கிறார்கள். அங்குள்ள பெண்கள் குரல் கொடுக்கிறார்கள். குழந்தைகள் குரல் கொடுக்கிறது. பள்ளி செல்ல முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். இதற்கு மேலாக பஞ்சாயத்து பேரூராட்சியுடைய தலைவி 23/12/2023 ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இங்கே 14வது வார்டுக்கு உட்பட்ட பேரூராட்சியிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை வைக்கிறார்கள். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் 23/7/2012 அன்று தீர்மானம் வைக்கப்பட்டது. தீர்மானத்தினுடைய எண் 326. அந்த தீர்மானத்தில் என்ன கூறியிருக்கிறது என்றால், மருங்கூர் இரண்டாம் நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட மருங்கூர் முதல் அமராவதி வரை செல்லும் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடை 4740 பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக ஆண்கள் பெண்கள் நலன் கருதி ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் நலன் கருதி சர்ச்சுக்கு செல்லக்கூடிய தேவாலயங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் நலன் கருதி இந்த டாஸ்மாக் கடையை மாற்றி அமைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வேண்டுகோள் விடுவதாக மன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டது, அங்கீகாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது 23/3/2023 நடந்த இன்சிடென்ட். மீண்டும் 23/12/2024 மாவட்ட ஆட்சியாளர் இந்த நகரை பேரூராட்சி தலைவர் கொடுக்கிறார்கள். இதற்கு எந்த அசைவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவேதான் கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து மாற்றப்படும் என்ற எண்ணத்திலிருந்து மனுக்கு மேல் மனு கொடுத்து இந்த மாவட்ட ஆட்சியாளர் நடத்தவில்லை என்பதற்கு ஒரு மாபெரும் குறையாக இருக்கிறது. ஆகவே இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த இடத்தை பார்வையிட்டு அந்த மக்களுடைய பாதுகாப்பாக, அந்த மக்களுக்கு ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பள்ளி செல்லக்கூடிய மக்கள், பெண்கள், ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த தினம் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்கிறது. இது தொடர் ஆர்ப்பாட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையை மாற்ற வேண்டும். ஏன் மாற்ற வேண்டும் என்று கூறினால், இங்கே இருக்கக்கூடிய புகார்கள் அத்தனையும் இந்த டாஸ்மாக் கடையிலே பின்னால் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அங்கே பார் இல்லாவிட்டாலும் தனியாக ஒரு பாரை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. உடனடியாக ஆட்சியிலே இருப்பவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் ஏற்கனவே உங்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்ப தயார் நிலையில் இருக்கிறார்கள். மீண்டும் இந்த கடை தொடருமானால் தொடர் போராட்டம் நடந்து அதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடையை மூடுவதற்கு நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்பதை நான் இந்த நேரத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த தீர்மானம் மீதான நடவடிக்கை எவ்வளோ காலத்தில் எடுத்திருக்கணும், அதை ஏன் எடுக்கணும்?
பொதுவாட்டு இந்த தீர்மானத்தை கொண்டு கொடுக்கச்சுமே மாவட்ட ஆட்சியாளர் ஓராண்டு காலம் பார்த்துருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு டைம் லிமிட்டேஷன் கிடையாது. அதனால இந்த டைம் லிமிட் அவங்க எப்போனாலும் எடுத்துக்கலாம். அவங்க ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. 23ல கொடுத்துருக்காங்க, 2023ல கொடுத்துருக்காங்க, 2024 மூணாவது மாதம் கொடுக்காங்க, 12வது மாதம் போகிறாங்க. மாவட்ட ஆட்சியர் செவி சாக்கவில்லை. நான் பேக்ரவுண்டில் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியாச்சு. இது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தொடர் ஆர்ப்பாட்டம் அல்லது நீதிமன்றத்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
படிப்படியாக தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு சொன்னாங்க.
ஆமாம், டாஸ்மாக் நிலைமை இப்போ இடியில் இருக்கு.
இப்போ என்ன நிலைமை இருக்கு?
இல்ல, அவங்க கடையை மூடுவோம்னு சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து டாஸ்மாக் கடைகள்
அதான் சொல்லல, டாஸ்மாக் தமிழ்நாடு மூலம் அவங்களுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா 5200 கடையில பாதி கடை அடைச்ச மாதிரி தான் கணக்கு காமிக்காங்க. ஆனா கடை நடந்துட்டு இருக்கு, பார் நடந்துட்டு இருக்கு, ஈடிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இது அடுத்த தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறீங்க?
100% திமுக தோல்வி என்பதை நிச்சயம் மக்கள் உணர்த்தி விடுவார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆட்சியரோட நடவடிக்கை எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் அந்த அம்மாட்டான் கேட்கணும்.
இல்ல, நீங்க அவங்களுடைய நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் I am not discouraging any officers, bureaucrats. அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எந்த மாவட்ட நிர்வாகமும் அவர்களுக்கு வேண்டியதை உடனடியாக செய்து கொடுத்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாவட்ட ஆட்சியத்தை என்னிடம் கேட்ட கேள்வியை திரும்ப நீங்கள் அவரிடம் கேட்க வேண்டும்.
அவங்களுக்கு என்ன தடையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தடையும் கிடையாது, எந்த நிர்வாகத்தும் தடையும் கிடையாது. இங்கே இப்போ சுனில் பாலிவால் கலெக்டராக இருந்திருக்காரு, பேடி கலெக்டராக இருந்திருக்காரு, நான் அமைச்சராக இருந்திருக்கேன். எதிர்கட்சியை வந்து கொண்டாந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படும். அரசியலில் நான் சாயம் பூச விரும்பவில்லை. ஒரு பியூரோக்ராட்ஸுக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு கடவுள் அதிகாரத்தை கொடுக்கிறார். அந்த அதிகாரத்தை கொடுக்கும் பொழுது மக்களுக்கு இடையூறாக ஏதாவது ஏற்பட்டால் அந்த மாவட்ட நிர்வாகம் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாவட்ட ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என்பதை தெளிவாக கூறிவிட்டேன். ஆக மாவட்ட ஆட்சியாளர் எப்படி செயல்படுவது, I am not certified, I am not chief minister, நான் சீஃப் செக்ரட்டரி கிடையாது. அதனால அது அந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு கலெக்டரை போட்டிருக்காங்க. அவருடைய செயல்பாடை வச்சுதான் அந்த அரசாங்கம் அவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால மாவட்ட செயலாளர் கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு எங்களுக்கு ரைட்டு கிடையாது.
அதாவது ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க இல்லையா, கடைகளை அடைக்கணும்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அந்த பொதுமக்கள் மேல வழக்கு போடுறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்கள் மேல வழக்கு போடா இருந்தால் உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய தவறு. பெர்மிஷன் இப்போ நாங்கள் பெர்மிஷன் ஆர்ப்பாட்டம் நடத்த இவ்வளவு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுக்கல. அதே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் நடத்தி வழக்கு போட்டால் அது மிகவும் குற்றமான செயல். அதற்கு நீதிமன்றத்தை கண்டிப்பாக விடை கிடைக்கும்.